ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு இது போல் கேழ்வரகு களியை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, அடிக்கடி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி சுவை மிக்க நல்ல சத்தான ஆரோக்கியமான கேழ்வரகு களி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கேழ்வரகு களி செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவோம். அதே நேரத்தில் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை டெய்லி ஒரு முறை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப்பளவு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக 1 கப்பளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம், அதாவது ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு தண்ணி ஊற்றி 2 கப்பளவு தண்ணி ஊற்றி 1 டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 1 கப்பளவு மெஷினுக்கு கரெக்டாக 1 கப்பளவு வந்து ராகி மாவு எடுத்திருக்கோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் ராகி மாவு எடுத்து இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா முழுமையாக கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் மீதம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே போட்டுக்கணும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முழுமையாக கொதி வந்ததுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ள இருக்க மாவு வேகாமல் இருக்காது, நல்லா முழுமையாக வெந்துடும். அதே நேரத்தில் கட்டிகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு கிண்டாமல் நல்லா சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா முழுமையாக எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா முழுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிலர் வந்து ராகி களி செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அதே நேரத்தில் மாவு வேகாதுன்னு பயப்படுவாங்க. நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ராகி களி நல்லா முழுமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ராகி களியை பொறுத்தவரையும் எல்லா குழம்புக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதில் முக்கியமாக கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது போட்டு சாப்பிட்டாலும் அடிப்பொலியாக இருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வேக வைங்க. மூடி போட்டு வேக வைக்கிறதுனால நல்லா முழுமையாக வெந்து போயிருக்கும். உள்ளே இருக்க மாவு எதுவும் களி களியாக இருக்காது. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட கையில் மாவு ஒட்டலை. இந்த மாதிரி மெத்தடில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா முழுமையாக ஆறட்டும். இப்போ ஓரளவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி எடுத்து, இல்லை அப்படின்னா உங்களுக்கு கை ரொம்ப சூடாக இருக்குது, தாங்க முடியல அப்படின்னா இது போல் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டி நல்லெண்ணெய்யோ சேர்த்துக்கிட்டு நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் லைட்டாக இது போல் முழுமையாக குளிக்கக்கங்க. நல்லா முழுமையாக நல்லா சூப்பரான பால் ஷேப்புக்கு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு உருண்டை எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு தேங்காய் சட்னியோ இல்லாட்டி கறி குழம்போ மீன் குழம்போ எந்த குழம்பு இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சு சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லதும் கூட. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வயிறு எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்றதுனால வயிறு எரிச்சல் நீக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், நல்லா வயிறுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதிகமாக சாப்பிடணும்னு தோணவே தோணாது. நான் இன்னைக்கு கருவாடு தட்டைப்பயிர் போட்டு சூப்பராக புளிக்குழம்பு வச்சு இந்த ராகி களியோடு சேர்ந்து சாப்பிடும்போது பிரியாணி என்னங்க பிரியாணி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தடில் சூப்பராக நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.